Hi friends, welcome to my channel. ரெண்டு நாளாக தைப்பூசம் பௌர்ணமி விரதம் போய் நாக்கு மீன் சாப்பிடாம ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானும் என் ஹஸ்பண்டு காலையிலே மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன மீன் வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கார்த்திகை வாழை மீன் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் கார்த்திகை வாழைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பாறை மீன் வந்து ஃப்ரீயாக போட்டாங்க. சரி, பெரிய பாப்பா சின்ன பாப்பாவுக்காக ரெண்டு பாறை மீன் ஃப்ரீயாக போட்டாங்க. அப்புறம் இந்த தோவை மீன் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோவை மீன் வாங்கிட்டு இந்த ரெண்டு மீனுமே மொத்தமாகவே நூறுரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நாகப்பட்டினத்தில் கொஞ்சம் மீன் சீப்பாக தான் கிடைக்கும். உங்கள் ஊரில் இந் இவ்வளோ மீன் வாங்குனீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு வரும்ன்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதெல்லாம் சுத்தம் பண்ணி மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் அனுப்பிட்டு மாமியையும் பாப்பாவையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வேலை முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.